ஆனந்த நிகழ்வுகளின் ஆரம்பம் உங்கள் ஆப்பிள் தொலைக்காட்சி.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.
Vijay நடிப்பில் உருவாகியுள்ள மாஸ்டர் திரைப்படத்தை சட்டவிரோதமாக இணையதளத்தில் வெளியிட தடை விதித்துள்ளது. ஊரடங்கால் 9 மாதங்கள் தாமதமாக வெளியாக உள்ள மாஸ்டர் படம் இணையதளத்தில் வெளியானால் பெரும் நஷ்டத்துக்கு உள்ளாவோம் என்று லலித் குமார் கூறியுள்ளார். இந்த படத்தை லோகேஷ் கனகராஜ் இயக்கியுள்ளார். இந்த படத்தில் vijay சேதுபதி, மாளவிகா, ஆண்ட்ரியா, சந்தானம் ஆகியோர் நடித்துள்ளனர். அனிருத் இப்படத்திற்கு இசை அமைத்துள்ளார். சேவியர் பிரிட்டோ இப்படத்தை தயாரித்துள்ளார். இந்நிலையில் 7 ஸ்கிரீன் ஸ்டுடியோ வழக்கை தொடுத்திருக்கிறது. இந்த வழக்கில் சட்டவிரோதமாக இணையதளத்தில் வெளியிட தடை விதிக்க வேண்டும் என்று கூறப்பட்டிருந்தது. இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது சட்டவிரோதமாக இணையதளத்தில் வெளியிடக்கூடாது என்று நீதிபதி கார்த்திகேயன் முன்பு அவரது தரப்பு வழக்கறிஞர் வாதிட்டார். இந்த வாதத்தை ஏற்றுக்கொண்ட நீதிபதி 400 சட்டவிரோத இணையதளத்திற்கும் 29 சேவை நிறுவனங்களுக்கும் தடை விதித்து உத்தரவிட்டுள்ளார்.
ஆனந்த நிகழ்வுகளின் ஆரம்பம் உங்கள் ஆப்பிள் தொலைக்காட்சி.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.